அதாவது தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு தொழிற்சாலையும் எப்படி சொல்கிறது, ஒரு இயங்குறேன்னா அரசியல்வாதிகளுக்கு ஒரு அமௌண்ட்டு கொடுத்தா தான் அது நடக்க முடியும். இந்த தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையை பொறுத்த வரைக்கும், என்னை பொறுத்த வரைக்கும், என்னுடைய பார்வையை பொறுத்த வரைக்கும், அந்த ஆலையை மூடணுன்ட்டு வெளிநாட்டுடைய சக்தியோடு இணைஞ்சு இங்கே இருக்க ஏஜென்ட்டுங்க மூலம் நடந்தது. இன்றைக்கி போராடக்கூடியவங்க அந்த ஃபாத்திமா நகர் இருக்கக்கூடிய மக்கள்லாம் வந்து ஆலை வேணுன்ட்டு தான் அந்த ஏரியா ஃபுல்லாகவே மக்கள் வந்து 10,000 குடும்பம் வேலை செஞ்சுருந்தாங்க. நான் படித்தேன். 10,000 குடும்பத்தில் இன்றைக்கி மக்கள் நடுத்தருவில் இருக்கிறான். எந்த கவர்மெண்ட் நிவாரண நிதி கொடுப்பான்? 10,000 பேர் இருக்கான் குடும்பம். இன்றைக்கி தூத்துக்குடி ஸ்டெர்லைட்டால் தான் கேன்சர் வருது. இப்போ தமிழ்நாட்டிலே 17வது இடத்துல தான் தூத்துக்குடி கேன்சர்ன்றது வருதுன்னு ஆய்வில் சொல்கிறாங்க. இப்போ வந்து கேன்சர் பார்த்திங்கன்னா, ஒரு கேன்சர் வந்து எப்படி வருது? புகையிலையில தான் வருது. இந்த புகையிலையை நீங்கள் தடை பண்ண, ஆனால் சிகரெட்டை ஏன் தடை பண்ண மாட்டீங்க?
SSPL T10 பெரிய கேட்வே ஓபன் பண்ணியிருக்கு. Registrations are open. வாங்க விளையாடலாம்.
ஸ்டெர்லைட் போராட்டத்தை முழு அளவில் இறங்கி கலவரத்தை ஈடுபட்டது முழுக்க முழுக்க எதிர்கட்சி தான். கலவரத்தை நிறுத்தணுன்ட்டு கண்மூடித்தனம்.
கலவரம் பண்ணது யார் சார்? நீங்க மறுபடியும் எதிர்கட்சின்னு சொல்றீங்க. கலவரம் ஆக்கியது, துப்பாக்கிச்சூடு பண்ணது அன்னைக்கு இருக்கக்கூடிய அதிமுக அரசாங்கம் தானே.
அதிமுக கவர்மெண்ட்டில் வரலங்க, டிஎம்கே கவர்மெண்ட்டு எதிர்கட்சி.
ஸ்டெர்லைட் துப்பாக்கிச்சூடு யாருக்கு?
அதிமுக கவர்மெண்ட்டில் தான் துப்பாக்கி சூடு நடத்துனாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா டிஎம்கே கவர்மெண்ட்டு தானே எதிர்கட்சியாக இருந்தது. ஸ்டெர்லைட் ஆலை ஓப்பன் பண்ணுறதுக்கு முதல் கையெழுத்து ஸ்டாலின் தான் போட்டார். நான் படிச்சிருக்கேன். போடல சொல்ல சொல்லுங்கள். அந்த ஸ்டெர்லைட் ஆலை வர்றதுக்கு கையெழுத்து போட்ட தெரியாமல் போட்டுட்டேன்றார்.
அது மீத்தேனுக்கு சார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர்.
தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் போராட்டம் ஒரு பெரிய அளவில் 100 நாள் நடந்து ஒரு துப்பாக்கிச்சூடு நடந்து பிறகு அது நீதிமன்ற உத்தரவுனாலேயே மூடப்பட்டதெல்லாம் பார்த்தோம். இப்பொழுது அது மூடி திரட்ட ஒரு 5 வருஷம் முடிஞ்சிச்சு. இந்த நிலையிலே தொடர்ந்து அந்த ஸ்டெர்லைட்டுக்கு ஆதரவாக மீண்டும் திறக்கணும் அப்படின்னு சொல்லி அங்கே போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கிறதா பார்க்க முடியுது. உண்மையாகவே அங்கே போராட்டம் நடத்தக்கூடியவங்க அந்த மக்களா, இல்லைன்னா இந்த நிறுவனத்துக்கு ஆதரவாக சில பேர் இருக்கிறாங்களே அவங்க தான் பண்ணுறாங்களா? உண்மையாகவே அங்கே என்ன நடக்குது சார்?
அதாவது தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு தொழிற்சாலையும் எப்படி சொல்கிறது, ஒரு இயங்குறேன்னா அரசியல்வாதிகளுக்கு ஒரு அமௌண்ட்டு கொடுத்தா தான் அது நடக்க முடியும். இந்த தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையை பொறுத்த வரைக்கும், என்னை பொறுத்த வரைக்கும், என்னுடைய பார்வையை பொறுத்த வரைக்கும், அந்த ஆலையை மூடணுன்ட்டு வெளிநாட்டுடைய சக்தியோடு இணைஞ்சு இங்கே இருக்க ஏஜென்ட்டுங்க மூலம் நடந்தது. ஏன் இதை வந்து நான் வந்து சொல்கிறேன்னா, அந்தளுடைய கோரிக்கை வசனங்க பார்த்திங்கன்னா இந்த நக்சல்வாதிங்க, இந்த மாவோயிஸ்ட்டுங்களுடைய கோரிக்கை மாதிரி இருந்தது. ஏன்னா லட்சம் பேரை கூட்டுவோம் ஸ்டெர்லைட்டை மூடுவோன்றான். லட்சம் பேரை கூட்டுவோம் ஸ்டெர்லைட்டை மூடுவோன்றப்போ உளவுத்துறை என்ன பண்ணிருந்தது? இப்போ தூத்துக்குடியில் உளவுத்துறை தான் மெயின் காரணம். இப்போ நம்ம வந்து ஒரே ஒருத்தர் கருப்பு கொடி எடுத்துகிட்டு போனால் ஒரு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கிபு கிபுன்னு ஒரு 50 போலீஸ் வந்து சுற்று போட்டு அரெஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ WhatsApp குழுக்கள், ஃபேஸ்புக்குகள், இந்த கால அவகாசம் எடுத்து இப்போ இந்த நக்சல் மக்கள் அதிகாரம் போன்ற அமைப்புகள், இப்போ குறிப்பாக சொல்லணும்னா ஒரு எதிர்கட்சியாக நிற்கக்கூடிய நம்ம டிஎம்கே அன்றைக்கி அவங்களுடைய ஃபோக்கஸ் என்ன? அவ்வளோ மக்கள் தூத்துக்குடி. இப்போ தூத்துக்குடினாலே தமிழ்நாட்டிலே ஒரு 2வது இடத்துல இருக்குது. நம்ம தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் போட்டோம். தூத்துக்குடியில் நடந்த கொலைகள், கனிம வளங்களுடைய கொள்ளைகள். அப்போ தூத்துக்குடின்றோன்னு ஒரு நம்ம பார்க்கக்கூடியது சென்னை மாநகரத்தில் இருக்கக்கூடிய 3 மாநகரத்தையும் ஒன்றா சேர்ந்தால் கூட தூத்துக்குடி மாநகரம் வந்து ஒரு கொலை நகரம் தான்.
ம்.
அப்படி ஒரு கொலை நகரம் இருக்கிறப்போ அவ்வளோ மக்கள், நீங்கள் அந்த கலவரத்தை பார்த்தீங்கனாலே அவ்வளோ மக்கள், கட்டுக்கடங்காத மக்கள் ஒன்று சேர வரைக்கும் காவல்துறை என்ன பண்ணியிருந்தாங்க? அப்போ டிஜிபியுடைய நிலைப்பாடு என்ன?
ம்.
அன்றைக்கி இருந்த அதிமுக சட்டம் ஒழுங்கா கையில் எடுக்கலை, உளவுத்துறை தோற்று போச்சு. அன்றைக்கி அதிமுக கவர்மெண்ட் வந்து சரியான ஒரு
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிறதெல்லாம் வந்து வரலாறு சார். பின்னணி அன்னைக்கு நடந்த அந்த விஷயத்த பேசுகிறோம்.
இல்லை நான் வந்து
இல்லை, இன்னைக்கு அந்த மக்கள் வந்து அந்த ஆலையை, மூடப்பட்ட ஆலையை திறக்கணும்னு சொல்லி நடக்கிறாங்க.
திறக்கணுங்க. 10,000 பேர் இருக்காங்க குடும்பம், 10,000 பேர் இருக்கான் குடும்பம். இன்றைக்கி தூத்துக்குடி ஸ்டெர்லைட்டால் தான் கேன்சர் வருது. இப்போ தமிழ்நாட்டிலே 17வது இடத்துல தான் தூத்துக்குடி கேன்சர்ன்றது வருதுன்னு ஆய்வில் சொல்கிறாங்க. இப்போ வந்து கேன்சர் பார்த்திங்கன்னா ஒரு கேன்சர் வந்து எப்படி வருது? புகையிலையில தான் வருது. இந்த புகையிலையை நீங்கள் தடை பண்ண, ஆனால் சிகரெட்டை ஏன் தடை பண்ண மாட்டீங்க? எம்என்சி கம்பெனின்றதால எந்த கொம்பனாலையும் தடுத்து நிறுத்த முடியாது சிகரெட்டை. சிகரெட்டால் தான் மெயின் வருது. ஆனால் தூத்துக்குடி ஆலையால் வருதுன்ற மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டுன்னு போயிட்டு ஊடகம்லாம் வந்து அன்றைக்கி சப்போர்ட் பண்ணி அன்றைக்கி எதிர்கட்சி அந்த டிஎம்கே இதை வந்து பயன்படுத்திட்டாங்க. அன்றைக்கி டிஎம்கேல இருக்கக்கூடிய கூட்டணியில் இருக்கக்கூடிய இன்றைக்கி இருக்கக்கூடியவங்களாம் கம்யூனிஸ்ட் முதல் கொண்டு எல்லாருமே மக்கள் மே 17 இயக்கம் திருமுருகன் காந்தி உள்பட அன்றைக்கி தலைமை ஏற்றாங்க. எனக்கு என்ன ஒரு வருத்தம்னா, போலீஸ் துப்பாக்கி சூடு பண்ணுறப்போ எந்த தலைவர் தலைமை ஏற்று வந்தாங்க? இன்னைக்கு அன்றைக்கி அந்த போராட்டம் அனௌன்ஸ் பண்ண தலைவர்கள் ஒருத்தர் கூடவா வரவே இல்லைல்ல.
இல்லை, அதே மக்கள் நீங்கள் சொல்லக்கூடிய இயக்கத்தை சேர்ந்தவங்க தமிழரசங்கிறவர் மக்கள் அதிகாரத்தை சேர்ந்தவர் தான்.
ஆமாம், ஏன் அந்த போராட்டத்தை முன்னிலை நின்று நடத்த?
அதே போல இன்னும் அந்த புயிமு போன்ற அமைப்பை சேர்ந்தவங்களும் இருந்தாங்க.
இப்போ நாங்கள் கூட ஒரு மறியல் பண்ணுறாங்க, மறியலில் ஸ்பாட்டில் இருப்போம், மறியலில் ஸ்பாட்டில் இருப்போம். அன்னைக்கு அந்த போராட்டம் நடத்தக்கூடிய நபர்கள் லீடர்ஷிப்பில் யார் இருந்தா? மக்களை கோத்து விட்டுட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு 10,000 குடும்பம் ரோட்டில் நிற்குது.
இல்லை,
இன்னைக்கு வந்து காப்பர் வந்து நம்ம சைனாலேருந்து வாங்குறோம், 3 மடங்கு ஜாஸ்தியாக கொடுத்து இம்போர்ட்டட் பண்ணுறோம்.
ம்.
புரியுதுங்களா? இன்னைக்கு வந்து காப்பர் நம்மளுக்கு தேவைன்னா சைனா கிட்ட 3 மடங்கு காசு கொடுத்து வாங்குறோம். அது நம்ம உள்நாட்டிலே ஒரு தொழிற்சாலை இருக்குன்னா இடதுசாரிகள் அமைப்பு, கம்யூனிஸ்ட் போன்ற அமைப்புகளுடைய கண்களை உறுத்தும். இந்தியா வந்து எப்பயுமே எக்கனாமிக்லேயும் பேசுகிற ஒரு தொழிற்சாலை வர்றதுக்கு யாரும் யாருன்னா போராடி பார்த்துக்கிறீங்களா? பார்க்கவே மாட்டீங்க. ஒரு தொழிற்சாலையை மூடணும்னா எல்லாரும் போய் முன்னே நிற்பாங்க. இப்போ நானோ கார் வெஸ்ட் பெங்கால் ஆட்சி, அதை வச்சு தான் ஆட்சி பிடிச்சாங்க. அதேமாரி தான் இங்கே தூத்துக்குடி ஸ்டெர்லைட்டை வச்சு ஆட்சி பிடிக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருந்துச்சு. இந்த 15 பேர் மொத்தம் 13 to 15
ஆட்சி பிடிக்கிறது அவங்க காரணம் அப்படின்னா துப்பாக்கி சூடு பண்ணது அன்னைக்குள்ள ஆட்சி தானே.
அன்றைக்கி ஆட்சி பண்ணாங்கங்க. கலவரம் கட்டுக்கெடுக்க முடியாது. நீங்கள் அந்த கலவரம் பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட் உள்ளெல்லாம் போய் அடிக்கிறானுங்க எல்லாருமே மக்கள். அந்த ஊரே வந்து கலவரம் கட்டுக்கடதாக ஆயிடுச்சு. அப்போ என்கவுண்டர் பண்ணுறது கூட அவ இங்கே தான் காவல்துறையை நம்ம சொல்கிறோம். ஒரு அரசியல் கட்சி தலைவருங்களை அன்றைக்கி அதுதான் நான் சொல்கிறோம், அதிமுக கவர்மெண்ட்டு அன்றைக்கி இரும்பு கரம் கொண்டு முன்னாடி முன்னெச்சரிக்கையாகவே எல்லாரையும் ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்கலாம், எல்லாரையும் ஒன்று கூடாமல் பண்ணியிருக்கலாம்.
இல்லை, நான் ரொம்ப பாஸ்ட்டுக்குள்ளே போனான்னு நினைக்கிறேன். இப்போ இன்னைக்கு அந்த மக்கள் அந்த ஸ்டெர்லைட்டு வேணும்னு போராட்டம் பண்ணுறாங்க. அந்த போராடக்கூடியவங்க அன்னைக்கு எந்த மக்கள் போராட்டம் பண்ணி இந்த ஸ்டெர்லைட் ஆலையை மூட வச்சாங்களோ அந்த மக்கள் தான் போராடுறாங்களா? இன்னைக்கு போராடக்கூடியவங்க யார்?
இன்றைக்கி போராடக்கூடியவங்க அந்த ஃபாத்திமா நகர் இருக்கக்கூடிய மக்கள்லாம் வந்து ஆலை வேணுன்ட்டு தான் அந்த ஏரியா ஃபுல்லாகவே மக்கள் வந்து 10,000 குடும்பம் வேலை செஞ்சுருந்தாங்க. நான் படித்தேன். 10,000 குடும்பத்தில் இன்றைக்கி மக்கள் நடுத்தருவில் இருக்கிறான். எந்த கவர்மெண்ட் நிவாரண நிதி கொடுப்பான்? வேலை வாய்ப்பு இன்றைக்கி 75 லட்சம் பேர் எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிவு பண்ணிட்டுக்கிறான், வேலை இல்லை சென்னையில். அப்போ அந்த மக்கள் தானே பண்ணுறாங்க இன்றைக்கி வேணும்ன்ட்டு. அன்றைக்கி இருந்தவங்க இந்த ஆட்சிக்கு அதிமுகவுக்கு எதிரான ஆட்சி, அரசியல்வாதிங்க எல்லாரையும் தூண்டி விட்டு கலவரம் பண்ணி இந்த ஆலையை மூடி வச்சாங்க. அவங்களுக்கு பேசிக்காக ஒரு கமிஷன் கிடைக்கல. நான் அப்படி தான் சொல்லுவேன், பேசிக்காக கமிஷன் கிடைக்கல, அதனால அன்றைக்கி பண்ணாங்க. அன்றைக்கி செத்தது மக்கள் தான். மக்கள் இதை தான் சொல்கிறேன், உணர்வு வேற உணர்ச்சி வேற. நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டீங்கன்னா அரசியல்வாதிங்க உங்களை பயன்படுத்திடுவாங்க. எப்படின்னா, ஒரு சிலந்தி வந்து வலையை கட்டிட்டோம். அந்த சிலந்தி வலையை கட்டிட்டவொடனே அது ஏதோ இருக்குன்னு சிறு சிறு பூச்சிங்க வரப்போ சிலந்தி நோகாமல் வந்து ரத்தத்தை குடிச்சிடும். இந்த மாதிரி தான் அரசியல்வாதிங்க. அரசியல்வாதிங்க என்ன பண்ணுற, போராட்டத்தை தூண்டி மட்டும்தான் விடுவாங்க, களத்தில் இருக்க மாட்டாங்க. நீங்கள் வரலாறு, நீங்கள் எல்லா போராட்டத்தையும் பாருங்கள்.
ம்.
எந்த தமிழ்நாட்டில் நடந்த போராட்டத்தில் எந்த தலை
இல்லை, நீ மீண்டும் மீண்டும் நீங்கள் பாஸ்ட்டுக்கு தான் போகிறீங்க. நான் இப்போ இருக்க விஷயத்துக்குள்ளே வருவோன்னு பார்க்குறேன். இன்னைக்கு போராடக்கூடியவங்களில் என்ன என்ன கோரிக்கை வச்சு அவங்க போராட்டம் பண்ணுறாங்க? என்ன இந்த
சார், படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை சார். இந்த கவர்மெண்ட் வந்து இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு டாஸ்மார்க்கில் கொடுக்குறீங்க. ஒன்று குடிக்கிறான், இல்லை குடியை விற்கிறான், வேறு எப்படி எம்ப்ளாய்மெண்ட் இருக்கணும்?
ம். ம்.
தொழிற்சாலைகளை மேம்படுத்துறது தான் ஒரு கவர்மெண்ட்டுடைய இருக்கணும். இப்போ டாஸ்மார்க்கில் வருமானத்தை காமிக்கிறதோட தொழிற்சாலைகளை உற்பத்தி பண்ணி வருமானம் காமிக்கிறனால இன்றைக்கி பெங்களூர் ஸ்டேட் எடுத்துட்டிங்கன்னா இன்றைக்கி எப்படி இருக்குது பாருங்கள் பெங்களூர்.
ம். ம்.
இன்றைக்கி இப்போ நம்ம காஷ்மீரில் கூட 1 லட்சம் கோடி முதலீடு. அப்போ தொழிற்சாலைகள் மேம்படுத்தணும். இன்றைக்கி தமிழ்நாடு நாங்கள் நம்பர் 1 நம்பர் 1 சொல்கிறதுல எதில் நம்பர் 1? கடன் வாங்குறதுல நம்பர் 1, சாராயம் குடிக்கிறது ஆணும் பெண்ணும் நம்பர் 1, கொலைகள்லாம் நம்பர் 1.
ம்.
பாருங்கள் நீங்கள் அப்படியே ரவுடிஸில் நம்பர் 1. இந்தியாவிலேயே வந்து இந்த மாநிலம் வந்து நம்பர் 1. பெண்கள், சிறுமிகள் கற்பழிப்பு, முதியோர்கள் கற்பழிப்பு, பாதுகாப்பு இல்லை. தனியாக ஒரு முதியோர் இருந்தால் கொலை நடக்குது. அப்போ நீங்கள் தொழிற்சாலைகளை மேம்படுத்தணும். ஒருத்தன் காலையிலே எழுந்து வேலை வெட்டிக்கு போயிட்டான்னா பிரச்சனை இருக்காது. அவன் வேலைக்கு போனால் கட்சிக்கு யார் வருவா?
சரி, அங்கே ஸ்டெர்லைட் ஆலையில் அப்படி என்ன ப்ரொடக்ஷன் நடக்குது? என்ன இப்போ நீங்கள் வந்து காப்பர்னு சொல்கிறீங்க, சில பேர் கோல்டு தான் அங்கே நடக்குதுன்றாங்க.
சார் சார் ஒரு தொழிற்சாலை கவர்மெண்ட் கெசட்டில் பதிவாகி தானே வந்தது. இதுக்கு முன்னாடி எதை வச்சு நீங்கள் அப்ரூவ் கொடுத்தீங்க? இதே கவர்மெண்ட்டு தானே கொடுத்துருக்க அப்ரூவ்.
ம்.
அப்புறம் அப்ரூவ் பார்க்காம கொடுத்துருப்பாங்களா? நம்மளுக்கு அந்த தொழிற்சாலை உள்ள காப்பர் மேனுஃபேக்சர் ஆகுது, கோல்டு மேனுஃபேக்சர், அதெல்லாம் அப்புறப்பட்ட விஷயம். ஒரு தாசில்தார்லாம் ஆய்வு பண்ணியிருப்பாங்களே, ஒரு அந்த சம்மந்தப்பட்ட டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்லாம் ஆய்வு பண்ணி தானே ஒரு தொழிற்சாலை.
பல வகைகளை விதிகளை மீறி இருக்கிறாங்கன்றது ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில்
அப்போ அதுக்கு முன்னாடி எப்படி இப்போ பண்ணியிருந்தாங்கங்க? அதுக்கு முன்னாடி அந்த கம்பெனி வேதாந்தா தொழில் நிறுவனத்துக்கு ஸ்டெர்லைட் ஆலை தான் ஓனரு. அவங்க எப்படி வாங்கியிருப்பாங்க? அப்போ உங்கள் ஆட்சியில் நீங்கள் லஞ்சம் குத்துட்டீங்க, எதிர்கட்சியாக வந்தவொடனே கமிஷன் வரலன்ட்டு நீங்கள் போராடுறீங்கன்ட்டு தானே நம்ம சொல்ல முடியும்.
தன்னெழுச்சியா மக்கள் போராடுறாங்க. மக்கள் போராட்டத்துக்கு பின்னாடி தானே கட்சிகளும் அரசியல் கட்சிகளும் வந்தாங்க.
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, அதிமுக ஆட்சியில் இருக்கிறப்போ ஸ்டெர்லைட் ஆலை அப்போ தான் திறக்கிறாங்கன்னா பரவாயில்ல, அதுக்கு முன்னாடி இல்லையா ஸ்டெர்லைட் ஆலை?
இல்ல, அந்த மக்கள் நாங்க இது வரைக்கும் இருந்திருக்கிறோம், அது இருந்துச்சு, இன்னைய வரைக்கும் எங்க பிள்ளைகள் இந்த மாதிரி விஷயங்கள்ல ஒரு மாற்றுத்திறனாளியா இந்த மாதிரி குழந்தைகளுக்கு இந்த மாதிரி நோய்வாய்ப்படுறதுக்கு இந்த ஸ்டெர்லைட் முக்கியமான காரணமா இருக்கு. பாதிக்கப்பட்ட மக்கள்ல இருந்து போராட்டத்துக்கு வராங்க தானே.
நீங்கள் திருப்பி திருப்பி நான் பாசிட்டிவ் போகல. அந்த போராட்டத்தில் களத்தில் இருந்தவங்க எல்லாமே டோட்டலாக தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு அகென்ஸ்டான ஆள், கூட்டணி கட்சிகள்.
மக்களும் நின்றாங்களேங்க அங்க தூத்துக்குடி மக்களும் இருந்தாங்களேங்க.
ஏங்க உங்கள் 200 ரூபா கொடுத்தா மக்களுங்க இன்றைக்கி அந்த மக்கள் தானேங்க.
ஏங்க போராட்டத்துல 100 நாள் இருந்திருக்கிறாங்க.
இப்போ யார் நிற்கிறா? அந்த மக்கள் தானே நிற்கிறாங்க. எனக்கு வேலை வேணால் யாருங்க நிற்கிறாங்க? 10,000 ஒரு 5,000 பேர் நிற்கிறாங்க இன்றைக்கி. அந்த ஊர் ஜனங்களே எங்களுக்கு வாழ்வாதாரம் இல்லை, எங்கள் பிள்ளைங்கள்லாம் வெளியூர் போக வேண்டியதில்லை, எங்களுக்கு வேலையை கொடுங்க, எங்கள் வாழ்வாதாரம் நாங்கள் தெரியாமல் இந்த போராட்டத்தில் நாங்கள் கலந்துட்டோன்ட்டு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்களே.
பாதிக்கப்பட்ட அன்னைக்கு மூடினதும் அதே மக்கள் தானே.
அதுதான் சார், நான் வந்து மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு கிடையாது சார். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு ரூமரை ஒன்று கிளப்பி விட்டால் போதும். இப்போ கோக்கில் ஒரு விஷயம் நடக்குதுன்னு இன்றைக்கி கோக் கம்பெனி இருக்கா இல்லையா? பெப்சி இருக்கா இல்லையா? கேர்பரிஸில் 1000 சொன்னாங்க, கேர்பரிஸ் இருக்கா இல்லையா? அந்த மாதிரி ஒரு ரூமரை கிளப்பி இப்போ கொரோனா கூட கொரோனா கொரோனா கொரோனான்னு பயமுறுத்தி இத்தனை நாள் மூடி வச்சாங்க. ஒரு அவேர்னஸ் தான். ஒரு மக்கள்கிட்ட இவங்க எடுத்துன்னு போகிற விஷயத்த பெரிய அளவில் இந்த நக்சல்வாதிங்க இதை பயன்படுத்தி, ஆட்சிக்கு எதிராக இருந்தவங்களும் இதை பயன்படுத்தி law and order problem clear பண்ணாங்க. இங்கே உளவுத்துறை தோத்ததால் இவ்வளோ பெரிய விஷயம் நடந்தது. ஆனால் மக்கள் தானே 15 பேர் செத்தாங்க. இப்போ இந்த மக்களுக்கு புத்தி வந்திருக்கு, எனக்கு வேலை வேணும். இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி கேன்சர் உண்மையிலே தூத்துக்குடி முதல் இடமா இருந்தால் மூடுங்க சொல்லலாம். இன்றைக்கி 17வது இடத்துல இருக்குது அந்த மாவட்டத்தில். தமிழ்நாட்டிலேயே 17வது இடத்துல கேன்சருக்கு வந்து இருக்குது. அப்போ எப்படி ஒரு இது இருக்கும்? அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ வடசென்னையில் எத்தனை குப்பைமேடு, இந்த குப்பைமேட்லேருந்து தயாரிக்கக்கூடிய ஒரு விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சுற்றுப்புற மக்களுங்களுக்கெல்லாம் பாதிப்பு தான் இருக்குது.
இல்லை, இது சம்மந்தமாக ஒருத்தவங்க பேட்டி தராங்க.
அதனால் குப்பையை வந்து
இது சம்மந்தமாக அந்த போராட்டம் சம்மந்தமாக இந்த ஆலை வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க நியூஸ் 7 தொலைக்காட்சிக்கு ஒரு டிபேட்லேயே பங்கேற்கிறாங்க. அப்போ கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, இப்போ நீங்கள் வந்து அந்த போராட்டத்தில் பங்கேற்கிறீங்க, இதெல்லாம் இருக்கிறீங்க, சரி மூடுற போராட்டத்தில் நீங்கள் இருந்தீங்களா அப்படின்னு கேட்கும்போது நாங்கள் இல்லை அப்படின்றாங்க.
அதுதான் சார், 100% மக்கள் வந்து எந்த போராட்டத்தில் நீங்கள் சுதந்திரம் வாங்குறப்போ 50 கோடி மக்களில் 2 கோடி தான் போராடினான். 2 கோடி தான் போகிறான். இன்றைக்கி 140 கோடி மக்கள் பயனடைகிறான். அந்த மாதிரி தூத்துக்குடியில் முழுக்க முழுக்க மக்களின் போராட்டம் கிடையாது. 25% மக்கள், 50% எதிர்கட்சி, மீதி 25% நக்சல்வாதிங்க உள்ளே பூந்துட்டாங்க.
சார், ஒரு 100 நாள் நடக்கிற போராட்டத்தை முழுக்க முழுக்க ஒரு கட்சிகள் சார்ந்த மக்கள் ஆதரவு இல்லாமல் அவ்வளோ நல்ல போராட்டங்கள் பண்ண முடியாது சார்.
கண்டிப்பாக நடத்த முடியுங்க. எதிர்கட்சி வந்து இப்போ பாருங்கள், காஷ்மீரில் இருக்க ஆசிபாக்கு தமிழ்நாட்டில் போராட்டம் நடத்துனாங்க. எப்படி நடத்துனாங்க? எல்லா இடத்துலையும் நடத்துனாங்க. தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டத்துலையும் நடத்துனாங்க. ஐயா அதிமுகவில் வந்து பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கும் அதிமுக ஒரு பிராண்ட் இருக்குது.
ம். ம்.
திமுக ஒரு லிமிடெட் கம்பெனி, அதிமுக ஒரு பிரைவேட் லிமிடெட் கம்பெனி மாதிரி. லிமிடெட்னா ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கும் அவங்களுக்கு. எப்பயுமே வந்து தான் எதிர்கட்சியாக இருக்கிறப்போ ஒயின் ஷாப்பை மூடணும், எது என்னெல்லாம் பண்ணணும், யாரெல்லாம் வச்சு நீங்கள் இணையத்திலே பார்த்தீங்கன்னா இணையத்தில் வந்து திட்டுறதுக்குன்னே ஒரு ஆளை வச்சு நிற்பாங்க, ஒரு 50 பேர் வச்சு நிற்பாங்க. இப்போ முதலமைச்சரை எதிர்த்து நான் ஒரு வார்த்தை பேசுனேன்னா திட்டுறதுக்கே ஒரு 50 பேரை வச்சு பண்ணுவாங்க.
சார் எல்லா கட்சிகளையும் இருக்காங்க. எந்த கட்சியிலையும் அவங்க கட்சியிலேருந்து வைக்கிறது கிடையாது sir.
DMK branded sir, DMK branded.
எல்லா கட்சிகள்லையும் இருக்கிறாங்க சார்.
இந்த விஷயத்த
அந்த மாதிரி இதை வச்சுட்டு ஒரு கட்சி மேல சொல்வது எப்படி சரியா இருக்கும்?
ஸ்டெர்லைட் போராட்டத்தை முழு அளவில் இறங்கி கலவரத்தை ஈடுபட்டது முழுக்க முழுக்க எதிர்கட்சி தான். அதை வந்து சாதகமாக்கினாங்க. இப்போ ஒரு கலவரம்
கலவரத்தை பண்ணாங்க, போலீஸ் தானே சார் துப்பாக்கி சூடு செஞ்சது. அப்புறம் எப்படி சார் திமுக கலவரம் பண்ணாங்கன்றீங்க?
போலீஸ் கட்டுக்கடங்காமல் போகிறப்போ சுடுறது வந்து பொதுமக்களை சுட்டிருக்காங்க. அதில் குழந்தைங்களும் இருக்குது. குழந்தைங்க என்ன பண்ணுறாங்க?
அதுல எப்படி சார் எதிர்கட்சி எப்படி சார் வரும்?
கவர்மெண்ட்டு சார் லான்னு ஆர்டர் ப்ராப்ளத்தை கேள்விப்பட்டப்போ ஒரு துப்பாக்கி சுடு நடத்துகிறாங்க.
ஆளுங்கட்சி என்கவுண்டர் பண்றதுக்கு
அது வந்து கரெக்டாக பார்த்து ஒருத்தன் வாயில் சுடலை, ஒரு சுடு சுடுறாங்க, அது ஒருத்தர் வாயில் போயிடுது. கரெக்டாக முட்டையை பார்த்து சுடணுன்ட்டு சுடலை, கலவரத்தை நிறுத்தணுன்ட்டு கண்மூடித்தனம்.
கலவரம் பண்ணது யார் சார்? நீங்க மறுபடியும் எதிர்கட்சின்னு சொல்றீங்க. கலவரம் ஆக்கியது, துப்பாக்கி சூடு பண்ணது அன்னைக்கு இருக்கக்கூடிய அதிமுக அரசாங்கம் தானே.
அதிமுக கவர்மெண்ட்டில் வரலங்க, டிஎம்கே கவர்மெண்ட்டு எதிர்கட்சி.
ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு யாருக்கு?
அதிமுக கவர்மெண்ட்டில் தான் துப்பாக்கி சூடு நடத்துனாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா டிஎம்கே கவர்மெண்ட்டு தானே எதிர்கட்சியாக இருந்தது.
ஆமா.
புரியுதுங்களா? இப்போ நான் ஒரு டேட்டா பேஸு,
இல்ல சார், நீங்க கலவரம் பண்ணது துப்பாக்கி சூடு பண்ணவங்க கலவரம் பண்ணதா சொல்லாம போராட்ட மக்களை கலவரக்காரன்னு சொல்வது எப்படி லாஜிக்கா இருக்க முடியும்னு கேக்குறேன்.
அந்த போராட்டம் முழுக்க முழுக்க மக்கள் நடத்தலை சார். அவங்களுடைய டார்கெட்டு ஸ்டெர்லைட் ஆலை மூடணுன்ற ஒரு விஷயந்தான்.
ம்.
அவங்களுக்கு எதிர்கட்சியாக இருக்கிறப்போ கிடைக்க வேண்டியது கிடைக்கலன்ட்டு தான்.
ம்.
இப்போ டிஎம்கே பீரியடில் ஸ்டெர்லைட் ஆலை இருந்ததுல, அப்போ நீங்கள் போராட வேண்டியதுதானே?
ம்.
2022 மே மாதம் 18ஆம் தேதி 3000 பக்கம் கொண்ட விசாரணை அறிக்கையை தாக்கல் பண்ணுறாரு mk stalin அவர் முதலமைச்சர் அவர் பண்ணுறாரு. அதே பார்த்தீங்கன்னா அந்த இதுக்கு வந்து இஷ்யூ வந்து பார்த்தீங்கன்னா 36 கட்ட விசாரணை நடத்துகிறாங்க. 1427 பேருக்கு சம்மன் அனுப்புகிறாங்க. 1048 பேர் விசாரணை கமிஷனில் ஆஜராகிறாங்க. இந்த 1048 பேர் விசாரணை கமிஷன் பண்ணாங்களே, இவங்க டேட்டா பேஸ் நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த ஊர்காரங்களே இருக்க மாட்டாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ஊர் தான் கலவரம் வந்துச்சுன்னா இந்த 1048 பேருக்கு சம்மன் அனுப்பிச்சிருக்காங்க பாருங்க. இதில் யாருமே அந்த ஊர்காரங்களும் 25% கூட இருக்க மாட்டாங்க.
ம்.
நீங்கள் சொல்கிற மாதிரி அன்னைக்கு அந்த போராட்டத்தில்
இருக்க மாட்டாங்களா? இல்லவே இல்லைன்னு உறுதியா சொல்றீங்களா?
இல்லவே இல்லை. அவங்க கலவரக்காரர்களை பார்த்தாலே தெரியுது. நான் யூஸ்வலாக கிராமப்புறத்தில் வந்து சோசை கம்மி சார். ஒரு 3 வேளை சாப்பாடே வந்து அவங்க யோசிச்சு தான். ஒரு மீன் வந்து ஒரு 700 ரூபாய் வச்சுக்கோங்க, வஞ்சிர மீன். அதையும் வாங்குறதுக்கு அவங்க வந்து மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் வாங்குவாங்க. இந்த கலவரத்தில் முழுக்க முழுக்க அந்த கிராம மக்களுக்கு தொடர்பே கிடையாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த கலவரத்துக்காக பல தேவாலயங்கள் மசூதிகள்லேருந்து அழைப்பு வந்திருக்கு அவங்களுக்கு. எங்கே இவங்க கூடி பேசுகிறாங்கன்னா மசூதிகளை கூட பேசியிருக்காங்க, இதில் தேவாலயத்தில் பேசுகிறாங்க.
சார், நீங்கள் மறுபடியும் மறுபடியும் மக்களை கலவரக்காரர்களா போராட்டக்காரர்களை கலவரக்காரர்களாவே நீங்கள் சித்தரிக்கிறீங்க சார்.
போராட்டன்றது யார் தெரியுமாங்க? உண்மையிலே போராட்டம்,
இல்லை, துப்பாக்கி என்கவுண்டர் பண்ணது போலீஸு, அன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள். நீங்கள் திரும்ப போராடுகின்ற மக்களே கலவரக்காரர்னு சொல்வது எப்படி ஏற்றுக்க முடியும் சார்?
ஒரு போராட்டம் நடக்கிறப்ப துப்பாக்கி சூடு சுடுறது யார் மேலே படுதுன்னே தெரியாது. குறி பார்த்து பண்ணியிருந்தா அந்த போராட்ட காலத்தில் தலைவர்கள் இல்லை, எத்தனை தலைவர் இருந்தாங்க? எதிர்கட்சியை முன்னிலை நின்று இந்த போராட்டத்தை நடத்தினாங்க. அவங்க ஆளுங்கட்சியாக இருக்கிறப்ப ஸ்டெர்லைட் ஆலை இல்லையா? இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். இப்போ ஸ்டெர்லைட் ஆலை அதிமுக ஆட்சியில் இப்போ தான் வந்தது, 2018 தான் வந்ததுன்னா பரவாயில்ல. அதுக்கு முன்னாடி ஸ்டெர்லைட் ஆலை இருந்ததா இல்லையா? இருந்தது. அப்போ ஏன் போராடல?
ம்.
இன்றைக்கி 3000 பக்கம் கொண்ட அறிக்கையை தாக்கல் செஞ்சு 2022 அப்போ நீங்கள் ஸ்டாலின் அவர் கொடுக்குறாரு. அப்போ அவர் ஆட்சியில் இல்லையா? இல்லைன்னா இருந்தது. முதல் முதல்ல அந்த ஆலையே எடுத்துகிட்டு வர்றாங்கன்னா பரவாயில்ல, நீங்கள் எதிர்க்கலாம்.
ம்.
அந்த ஆலை எடுத்துகிட்டு வந்ததுன்னா ஓகே. வராதப்போ வந்து எப்படி நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கிறப்போ எந்த ஒரு விஷயத்த போகிறீங்க? நீங்கள் ஆளுங்கட்சியாக இருக்கிறப்போ கம்முனுக்கிறீங்க, டாஸ்மார்க் மூடணுன்னு ஆளுங்கட்சியாக இருக்கிறப்போ கம்முனுக்கிறீங்க, எதிர்கட்சியாக போனோடனே டாஸ்மார்க் மூடுறீங்க. இப்போ ஸ்டெர்லைட் ஆலை அந்த மக்கள் போய் நீங்கள் யூஸ்வலாகவே மக்கள் போராட்டத்தில் அந்த அளவுக்கு கலந்துக்கல சார்.
சார், இல்லை இல்லை சார், சார் சார் ஒரு நாலேஜுக்காக நான் கேட்குறேன், ஒரு நாலேஜுக்காக கேட்குறேன். இப்போது அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவியுடைய பலாத்காரம் நடக்குது. அதுக்கு எதிராக தமிழ்நாடு முழுக்க ஒரு விஷயம் நடக்குது. நடக்கும்போது ஒரு ஆளுங்கட்சியாக இருக்க, ஒரு எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக இந்த விஷயத்தை சட்டமன்றத்தில் பேசுகிறாங்க அப்படின்னா, ஒரு மக்கள் பிரச்சனைகளை அன்னைக்கு இருக்கக்கூடிய எந்த எதிர்கட்சியாக இருந்தாலும் அந்த விஷயத்தை ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க தான். அது ஒரு சரியான இருங்க, அதான் சார் நான் முடிச்சுக்கிறேன், பண்ணுவாங்க.
ப்ரொஜெக்ட் பண்ணுறதுல ரெண்டு விஷயம் இருக்குது பிரதர்.
இது அரசியல் எல்லா கட்சிகளும் பண்ணுறது. இப்போ ஸ்டெர்லைட் பிரச்சனையை பொறுத்தவரையும் அன்னைக்கு இந்த மக்கள் இந்த விஷயம் வேணான்னு சொல்லி நீங்கள் சொல்கிற மாதிரி அங்கே இருக்கிற மக்களில் சில குழுக்கள் கூட இதை பண்ணியிருக்கலாம். அதை திமுக அரசு அந்த விஷயத்தை பயன்படுத்திக்கிச்சின்னு சொல்லலாமே தவிர முழுக்க முழுக்க இவங்க தான் கலவரம் பண்ணாங்க அப்படின்னு போர்ட்ரேட் பண்ணுறது ஒரு பொருத்தமானதாக இருக்குமா அப்படின்னு தான் நான் கேட்குறேன்.
நான் திருப்பி திருப்பி நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது.
ம்.
ஏடிஎம்கே அந்த அளவுக்கு கீழே இறங்கி வீதி வீதியாக இறங்கி இந்த போராட்டத்தை எடுக்க மாட்டாங்க. 4 பேர் நின்னாலும் கம்யூனிஸ்ட் எங்கன்னா உட்காந்து கத்தி நிற்பாங்க. இங்கேருந்து ரஷ்யாவுக்கு கத்துவாங்க. இப்போ கூட்டணி கட்சி கம்யூனிஸ்டுகள் போன்ற அமைப்புகள், மக்கள் அதிகாரம் போன்ற அமைப்புகள், மே 17 அமைப்புகள், நீங்கள் இணையதளத்தில் கூட செக் பண்ணிக்கோங்க.
ம்.
ஏதாவது ஒரு சின்ன விஷயங்கள்னா நடந்ததுன்னா அதை கடைக்கோடி வரைக்கும் கொண்டு வந்து போவாங்க.
ம்.
அப்போ இந்த மாதிரி அதிமுகவுக்கு சோர்ஸ் கிடையாது.
ம்.
அதிமுக வந்து இப்போ நீங்கள் சொன்ன ஞானசேகரன்ட்டு எத்தனை மாவட்டத்தில் அந்த போராட்டத்தை அனௌன்ஸ் பண்ணாங்க?
ம்.
சட்டமன்றத்தில் பேசுனாங்க. ஒரு 10 மாவட்டத்தில் பண்ணியிருப்பாங்களா?
இல்லை, நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன். அந்த விஷயத்தை இல்லை, நீங்கள் முழுக்க முழுக்க ஒரு கட்சியினுடைய, நீங்கள் முழுக்க முழுக்க திமுக தான் இந்த கலவரத்தை ஏற்படுத்தி, திமுக தான் இதை தூண்டி விட்டுச்சு அப்படிங்கிற பொருளை நீங்கள் சொல்லும் போது அதுக்கு நான் கவுண்டர் பண்ணி நான் சொல்கிறேன்.
நான் சொன்னதை கேளுங்க. ஒரு விஷயத்த சார் இல்லை, நான் வந்து திமுகவுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய அனைவரையும் தான் குற்றம் சொல்கிறேன். இப்போ புரியுதுங்களா? திமுக மட்டும் இந்த கலவரத்தில் இருக்காது. இப்போ தூத்துக்குடின்றது திமுகவுடைய கோட்டை மாதிரி தான். உள்ளெல்லாம் போயிட்டு நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் சாதாரணமாக தூத்துக்குடியில் கிராமப்புற ஆளுங்களுக்கு விஷயம் தெரியும், உள்ளே போயிட்டு வெளியே வந்துடுவாங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டில் 2வது இடத்துல கொலை நகரமாக தூத்துக்குடி மாவட்டம்ன்ற இருக்குதுன்றதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இப்போ திமுக எதிர்கட்சியாக இருக்கிறப்போ இதை ஸ்ட்ரென்த்தாக பண்ணாங்கன்ற பதிவை தான் நான் சொல்கிறேன்.
ம்.
ஸ்ட்ரென்த்து அவங்களுக்கு எல்லாரு கூடயும் நெட்வொர்க் இருக்குது. இன்றைக்கி திக கட்சி யார் கூட இருக்காங்க? இன்றைக்கி விடுதலை சிறுத்தை யார் கூட இருக்காங்க?
ம்.
இன்றைக்கி மக்கள் அதிகாரம் யார் கூட? மே 17 இன்றைக்கி தமிழ்நாட்டில் எவ்வளோ பிரச்சனை நடக்குது. திருமுருகன் காந்தி எதுக்கு குரல் கொடுத்தாரு? இன்றைக்கி அதை வீதி வீதியாக கொண்டு வந்து போனாங்களா? இன்றைக்கி கம்யூனிஸ்ட் மாதர் சங்கம் இன்றைக்கி எவ்வளோ பெண்கள் பண்ணுறாங்க? வீதி வீதியாக இறங்கி எல்லா ஏரியாலையும் பண்ணாங்களா?
சார் எல்லாமே அவங்க ஏத்துக்க ஏத்து பண்ணிட்டு இருக்காங்க சார்.
எல்லா பகுதியிலையும் சார் விஷயத்தை கொண்டுன்னு போகிற இது விஷயம் இருக்குது.
ஒரு விஷயத்துல சார்.
இப்போ ரஜினி ஒரு மகிழ்ச்சின்றாரு. இதே கமல் என்னதான் ஆக்ட் பண்ணாலும் படம் ஓடுதா? முட்டி போட்டு நடிக்கிறாரு, 10 விஷயம் நடிக்கிறாரு, ஓடுதா?
சரி. சரி, விஷயத்துக்குள்ள வரும், விஷயத்துக்குள்ள வரும், விஷயத்துக்குள்ள வரும்.
அப்போ விஷயந்தான் கொண்டுன்னு போகிற விஷயன்றது பார்த்தீங்கன்னா டிஎம்கே டீப்பில் எடுத்துன்னு போவாங்க ஒரு விஷயம்.
ம்.
இப்போ முதல்வர் சொல்லுவார் பாருங்க, திமுக சாதாரண ஒரு கட்சி கிடையாது, திமுக எவனாலும் அழிக்க முடியாதுன்னா
ம். ம். சரி, இப்போ அங்கே ஸ்டெர்லைட் தூத்துக்குடியுடைய மக்களுடைய கோரிக்கை என்னவாக இருக்கு? இப்போ அங்கே மக்கள் என்னதுக்காக?
சார் என்னை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு வேலை கிடைக்கணும் சார். ஒரு குடும்பத்துக்கு நீங்கள் கொடுக்குற 1000 2000 பிச்சை காசெல்லாம் இருக்கக்கூடாது. மக்கள் நிறைய இளைஞர்கள்லாம் வேலை வாய்ப்பு இல்லை. அவன் செயினாக இருக்கிறதும் வீடு புகுந்து திருடுறதும் இருக்கிறானுங்க.
ம்.
பல இளைஞர்கள் போதையில் என்ன செய்கிறான்ட்டு தெரியல.
ம்.
சமூகத்துக்கு எதிராக மாறுறான்.
ம்.
நாளைக்கு வந்து வறுமையில் கன் பாயிண்ட்டும் போயிடும்.
ம்.
எல்லாரும் துப்பாக்கி எடுத்து நக்சல்வாதியாக ஆகிறதுக்கு இருப்போம். என்னெல்லாம் ஒரு அரசாங்கத்துக்கு எதிராக மக்களுக்கு எதிரான ஒரு விஷயம் போகிறப்போ இளைஞர்கள் தீவிரவாதத்தில் இறங்கிடுவாங்க. அதனால் நம்ம சொல்கிறது என்னென்னா, இப்போ அன்றைக்க சரி இன்றைக்க சொல்கிறேன், இன்றைக்கி ஸ்டெர்லைட் ஆலை திறக்கணும். மக்கள் வந்து அன்றைக்கி 10,000 குடும்பம் அங்கே இருக்குன்றப்போ நீங்கள் அதை யோசிங்க, புரியுதுங்களா? அது வந்து அந்த ஆலைக்கு உண்டான ஆலோசனையை கொடுத்து நோய் பரவாமல் தடுக்கணும். என்னெல்லாம் மைனஸ் பாயிண்ட் இருக்கோ அதெல்லாம் சரி செய்யணும். ஏன்னா இப்போ 2018 என்னை பொறுத்தவரைக்கும் ஒரே கான்செப்ட் தான். 2018 வந்து திமுக அதை எதிர்த்துருந்தாங்கன்னா நான் திமுகவை பேசியிருக்க மாட்டேன். 2018 முன்னாடியும் ஸ்டெர்லைட் ஆலை இயங்கிட்டு இருக்கு.
ம்.
அதனால் அதுக்கு முன்னாடி இயங்குறதுல யார் கையெழுத்து போட்டது? நான் உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்குறேன். ஸ்டெர்லைட் ஆலை ஓப்பன் பண்ணுறதுக்கு முதல் கையெழுத்து ஸ்டாலின் தான் போட்டார். நான் படிச்சிருக்கேன்.
ம்.
போடல சொல்ல சொல்லுங்கள். அந்த ஸ்டெர்லைட் ஆலை வர்றதுக்கு கையெழுத்து போட்ட தெரியாமல் போட்டுட்டேன்றாரு.
அது மீத்தேனுக்கு சார், கதிராமங்கலம்க்கு மீத்தேனுக்கு தான் அந்த மாதிரி சொன்னாங்க.
இவங்க ஆட்சியிலேயும் தானே இருந்தது. இப்போ சரிங்க, மீத்தேன் மட்டும் கரெக்டான ஒரு விஷயமா?
அப்படி சொன்னாங்க.
ஸ்டெர்லைட்டு வர்றதுக்கும் இவர் தானே காரணம், புரியுதுங்களா? இப்போ உங்கள் ஆட்சியில் ஸ்டெர்லைட்டை நீங்கள் மூடி இருக்கலாம். இப்போ வந்து திறக்கிறாங்கன்னா நம்ம எதிர்கட்சியாக நின்றுட்டோமே, இதை திறந்தால் ஆட்சிக்கு அவப்பெயர் ஏற்படும்ன்ட்டு தான் பண்ணது. நம்ம பண்ணது தப்புன்றது ஒரு விஷயம் அங்கே இருக்குங்க. 10,000 குடும்பம் நீங்கள் நடு ரோட்டில் நிற்கிது. அவங்களுக்கு வேணும் அந்த தொழிற்சாலைக்கு என்ன ஒரு ஆலோசனை கொடுக்கணுமோ கொடுத்து, தனியார் நிறுவனம் கவர்மெண்ட்டில் கொடுக்கறது இல்லை, தனியார் நிறுவனம் கொடுக்குது.
ம்.
இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வரணும், அங்கே இருக்க பெண்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் கண்டிப்பாக. அந்த ஆலோசனைக்கு அறிவுரை பண்ணி திருப்பி ஸ்டெர்லைட் ஆலையை திறக்கணுன்றது தான் நம்ம இது பதிவாக இருக்குது.
சரிங்க சார். நிகழ்ச்சியில் பங்கிட்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி பிரதர்.